Taste Daily. Taste the Daily.
ஒரு தோல்வி எப்பொழுது மிகப்பெரிய தோல்வி என்றாகின்றது என்றால், தாம் எப்படி தோற்றோம் என்கின்ற உண்மை தெரியாமலேயே இருந்து விடுவதுதான் அவர்களுக்கான மிகப்பெரிய தோல்வி. எதனால் தோற்றோம், எதனால் இப்படியான இழப்பு ஏற்பட்டது என்பதை கடைசி வரை கண்டறியாமலேயே இருப்பது என்பதுதான் உண்மையிலேயே மிகப்பெரிய தோல்வி. இப்படியான மிகப்பெரிய தோல்விகளை எதிரிக்கு வழங்குவதில் விண்ணர்கள்தான் இஸ்ரேலிய மொசாட் அமைப்பினர். ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா சில வாரங்களுக்கு முன்னர் ஈரானில் வைத்து இஸ்ரேலிய மொசாட்டினால் படுகொலை செய்யப்பட்டார். ஈரான் உட்பட அனைவருக்கும் நன்றாக தெரியும் அதனை செய்தது மொசாட் தான் என்று. ஆனால் அந்த படுகொலையை மொசாட் எப்படி செய்தது என்று இன்று வரைக்கும் யாராலும் உறுதியாக கூற முடியவில்லை. தனது தேசத்தின் தலைநகருக்குள் வைத்து, அதுவும் ஈரானின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் வைத்து ஹமாஸின் தலைவரை மொசாட் எப்படி கொலை செய்தது என்றோ, அதற்காக அது பயன்படுத்திய உண்மையான ஆயுதம் என்ன என்பது பற்றியோ, ஈரான் தலைநகருக்குள் மொசாட் எந்த வழியாக வந்தது, தாக்குதல் நடாத்திவிட்டு எப்படி தப்பிச் சென்றது என்பது பற்றியோ இன்று வரை அவர்களால் ஒரு உறுதியான முடிவுக்கு வந்து சேர முடியவில்லை. அது அப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம் என்று ஆயிரம் கதைகளை கூறிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர, உண்மையிலேயே மொசாட் எப்படி அந்த தாக்குதலை வெற்றிகரமாக செய்தது என்பதை அவர்களால் ஊர்ஜிதமாக கூற முடியவே இல்லை. அதே போன்றுதான் ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மரணமும். தமது ஜனாதிபதி எப்படி இறந்தார் என்று இன்று வரை ஈரானுக்கே கூட சரியாக தெரியாது. நடந்தது விபத்தா அல்லது கொலையா? விபத்து என்றால் அந்த விபத்து எப்படி நடந்தது? இல்லை கொலைதான் என்றால் அந்த கொலை எப்படி மேற்கொள்ளப்பட்டது? யார் அந்த கொலையை செய்தது? இப்படி எதுவுமே தெரியாத ஒரு நிலை இருக்கின்றதே. இதுதான் ஈரான் ஜனாதிபதியின் இழப்பினால் ஏற்பட்ட தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வி. இந்த வருடம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி ஹிஸ்புல்லா அமைப்பின் ஃபீல்ட் கமாண்டர் அப்துல்லா தெற்கு லெபனானில் வைத்து இஸ்ரேலின் விமான தாக்குதலில் கொல்லப்படுகின்றார். அந்த கொலை நடைபெற்று ஒரு மாதத்திற்குள், அதாவது ஜூலை மாதம் 3ஆம் தேதி ஹிஸ்புல்லா அமைப்பின் மற்றொரு சிரேஷ்ட தலைவரான முகமது நசர் இஸ்ரேலின் விமான தாக்குதலில் கொல்லப்படுகின்றார். இதுவும் தெற்கு லெபனானிலேயே நடைபெற்றது.
இந்த சம்பவம் நடைபெற்று ஒரு மாதத்திற்குள் ஹிஸ்புல்லா அமைப்பின் இரண்டாவது நிலையில் உள்ள முக்கிய தலைவரான ஃபவுட் ஷுக்கர் லெபனான் தலைநகரில் வைத்து இஸ்ரேல் வான்படை மேற்கொண்ட தாக்குதலில் கொல்லப்படுகின்றார். ஹிஸ்புல்லாவின் தலைவர்களை குறிபார்த்து தாக்கி அழித்து வந்தது இஸ்ரேல். வெளிநாடு ஒன்றில் வைத்து, அதுவும் 1,00,000 ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் வாழுகின்ற ஒரு தேசத்தில் வைத்து அச்சொட்டாக அவர்களை இனங்கண்டு தாக்கி அழித்துள்ளது. அதியுச்ச பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் நடமாடுகின்ற இந்த தலைவர்களது நடமாட்டங்களை இஸ்ரேலிய படைகள் எப்படி அறிந்து கொள்ளுகின்றார்கள்? எங்கோ தொலைவில் இருந்தபடி அவர்களை எப்படி அடையாளம் கண்டு கொள்ளுகின்றார்கள்? எப்படி அவர்கள் அழிக்கப்படுகின்றார்கள்? இவை எதுவுமே இன்றைக்கு வரைக்கும் ஹிஸ்புல்லாக்களினால் அனுமானிக்க முடியவில்லை. இஸ்ரேலின் விமான தாக்குதல்களில் தமது தலைவர்கள் கொல்லப்படுவதாக கூறுகின்றார்கள் ஹிஸ்புல்லா அமைப்பினர். 2 லட்சம் நவீன ஏவுகணைகளை வைத்திருப்பதாக கூறுகின்ற ஹிஸ்புல்லாக்களிடம் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளும் நிச்சயம் இருக்கத்தான் செய்யும். இஸ்ரேலில் இருந்து புறப்பட்டு லெபனானுக்குள் அந்த விமானங்கள் வருவதை கண்காணிக்கின்ற ரேடர்களும் இருக்கவே செய்யும். அப்படி இருந்தும் எப்படி நடந்தன அந்த தாக்குதல்கள்? ஹிஸ்புல்லா தலைவர்கள் மீது தாக்குதல்களை நடாத்தியது இஸ்ரேலின் விமானங்கள் தானா, அல்லது அதனை கடந்து வேறு ஏதாவது புதிய தொழில்நுட்பத்தினாலான வானூர்திகளா என்பதும் யாருக்குமே புரியாத புதிராக இருக்கின்றது. சில தரப்புகள் கூறுகின்றன, ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர்கள் பாவித்து வருகின்ற தொலைத்தொடர்பு கருவிகளை அடிப்படை இலக்குகளாக வைத்துத்தான் அந்த அமைப்பின் தலைவர்களை அடையாளம் கண்டு இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தி வருகின்றது என்று. அண்மையில் லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் பேஜர்கள், தொலைத்தொடர்பு கருவிகள் எல்லாம் வெடித்து சிதறியதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா தலைவர்கள் பாவித்து வந்த அனைத்து தொலைத்தொடர்பு கருவிகளையும் நிச்சயமாக அவர்கள் தூக்கி தூர எறிந்திருப்பார்கள். ஆனால் அதற்கு பின்னரும் கூட ஹிஸ்புல்லாவின் முக்கிய தலைவர்கள் குறிபார்த்து தாக்கி அழிக்கப்பட்டு வருகின்றார்கள். செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி ஹிஸ்புல்லா அமைப்பின் ஆபரேஷன்ஸ் கமாண்டர் இப்ராஹிம் அக்கிலும், செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி ஹிஸ்புல்லா அமைப்பின் மிசைல் மற்றும் ராக்கெட் பிரிவின் டிவிஷனல் கமாண்டர் இப்ராஹிம் முகமது குபைசியும் இஸ்ரேலின் விமானப்படை தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எப்படி நடந்தன இந்த சம்பவங்கள்? இதுபோன்ற காரியங்களை செய்வதற்கு இஸ்ரேலினால் எப்படி முடிகின்றது? யார் கொடுத்த தகவல்களை அடிப்படையாக வைத்து இஸ்ரேலினால் இதுபோன்ற தாக்குதல்களை துல்லியமாக மேற்கொள்ள முடிகின்றது? ஹிஸ்புல்லா அமைப்பின் உள்ளே இருந்துதான் இஸ்ரேலுக்கு தகவல்கள் செல்கின்றனவா? மனித மூளையின் கற்பனை கட்டாத தொழில்நுட்பங்களை பயன்படுத்தித்தான் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர்கள் மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்றதா?
இதில் லெபனானில் வாழுகின்ற ஹிஸ்புல்லாக்களுக்கும் அவர்களது முக்கிய ஆதரவாளர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விடயம் என்னவென்றால், இஸ்ரேல் யார் மீது தாக்குதல் நடத்தியது, தமது தாக்குதலில் யார் யாரெல்லாம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை ஹிஸ்புல்லா அறிவிக்கும் முன்னரேயே இஸ்ரேல் அறிவித்தும் விடுகின்றது. குறிப்பாக கொல்லப்பட்டது யார் என்பது ஹிஸ்புல்லாவின் முக்கிய உறுப்பினர்களுக்கும் ஹிஸ்புல்லாவின் முக்கியமான ஆதரவு வட்டத்திற்கும் தெரிவதற்கு முன்பாகவே இஸ்ரேல் உத்தியோகபூர்வமாக அறிவித்தும் விடுகின்றது. நீண்ட காலமாக ஹிஸ்புல்லாக்களுக்கு மிக பெரியதொரு மர்மமாகவே இருந்து வருகின்ற விடயங்கள்தான் இவைகள். தாம் எப்படி தாக்கப்படுகின்றோம், தாம் எப்படி தாக்கி அழிக்கப்படுகின்றோம் என்று தெரியாமலேயே இழப்புகளை எதிர்கொள்வது போன்ற ஒரு கொடுமை இருக்கின்றதே, அதனை விட பெரிய கொடுமை ஒரு தரப்புக்கு வேறு எதுவுமே இருக்க முடியாது. சரி, அண்மையில் நடந்த பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி வெடிப்புச் சம்பவத்தை எடுத்துக் கொள்ளுவோம். இஸ்ரேலினால் திட்டமிட்டு தயாரித்து அனுப்பப்பட்ட அந்த இராணுவ உபகரணங்கள் எப்படி ஹிஸ்புல்லாக்களின் கரங்களுக்கு வந்து சேர்ந்தன என்று இன்று வரை அவர்களால் உறுதியாக அறிந்து கொள்ள முடியவில்லை. தாய்வானில் உள்ள ஒரு நிறுவனத்தினால் அனுப்பப்பட்ட உபகரணம் என்கின்றார்கள். பெல்ஜியத்தில் இருந்து அனுப்பப்பட்ட உபகரணங்கள் அவை என்கின்றார்கள். இந்தியர் ஒருவர் இந்த சதிக்கு பின்னால் இருக்கின்றார் என்கின்றார்கள். இப்படி அந்த சம்பவத்தின் பின்னணியில் பல கதைகள் ஊடகங்களில் கூறப்படுகின்றனவே தவிர உறுதியான ஒரு முடிவுக்கு இன்று வரை ஹிஸ்புல்லாக்களினால் வந்து சேரவே முடியவில்லை. உண்மையிலேயே தோல்வி என்றால் இதுதான் தோல்வி. ஒருவனுக்கு மிகப்பெரிய தோல்வியை வழங்க வேண்டுமானால் அதனை மொசாட் வழங்குவது போல இப்படித்தான் வழங்க வேண்டும்.
Taste Daily. Taste the Daily.